ஹலோ மக்களே, எல்லாருமே எதிர்பார்த்த வங்கி வேலை வாய்ப்பு வந்திருக்கு. நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அரசு வங்கிகள்ல கிட்டத்தட்ட ஒரு 10,277 காலி பணியிடங்கள் வந்திருக்கு. அதுவும் கிளர்க் வேலை வாய்ப்புங்க. நம்ம தமிழகத்துல முன்னணி அரசு வங்கியான இந்தியன் வங்கி, இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க், கனரா வங்கி இந்த மாதிரியான வங்கிகள்ல நீங்க வேலைக்கு போகலாம். அது மட்டுமல்ல, இந்த ஜாபுக்கு Interview கிடையாது, ஃப்ரெஷர் அப்ளை பண்ணிக்கலாம். சோ எப்படி அப்ளை பண்றது, யாரெல்லாம் எலிஜிபிள் எல்லாமே தெளிவா சொல்றேன். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிருங்க. நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அரசு வங்கிகள்ல கிளர்க் ஜாபுக்கான நோட்டிபிகேஷனை இப்ப வெளியிட்டிருக்காங்க. இந்த ஜாபுக்கான நோட்டிபிகேஷன் IBPS மூலமா ரிலீஸ் ஆயிருக்கு. IBPS அப்படிங்கிறது UPSC, TNPSC, SSC இருக்கு இல்லையா, அதே மாதிரி அரசு வங்கிகள்ல வரக்கூடிய வேலைகளை இந்த IBPS மூலமா தான் ஃபில் பண்ணுவாங்க. ஜாப் ரோல் வந்து பாத்தீங்கன்னா கஸ்டமர் சர்வீஸ் அசோசியேட்ஸ். இது வந்து உங்களுக்கு கிளரிக்கல் கிரேட்ல வருது. அதனாலதான் நம்ம கிளர்க் வேலை வாய்ப்பு அப்படின்னு சொல்றோம். இந்த ஜாபுக்கான ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் ஆகஸ்ட் 1ஆம் தேதி ஸ்டார்ட் பண்றாங்க. அண்ட் then உங்களுக்கு க்ளோசிங் வந்து ஆகஸ்ட் மாதம் 21. அப்ளிகேஷன் வந்து ஆக்டிவேட் பண்ணிட்டாங்க. அண்ட் இந்த ஜாபுக்கான செலக்ஷன்ல பிரிலிம்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அக்டோபர் மந்த்ல உங்களுக்கான எக்ஸாம் இருக்கும். அண்ட் then main examination வந்து பாத்தீங்கன்னா நவம்பர் மாதம் கண்டக்ட் பண்றாங்க. இதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு Interview அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. எக்ஸாம் மட்டும் நீங்க கிளியர் பண்ணா போதுங்க. அரசு வங்கிகள்ல, அதுவும் உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய முன்னணி அரசு வங்கிகள்ல நீங்க வேலைக்கு போயிடலாம். கிட்டத்தட்ட 11 வகையான அரசு வங்கிகள்ல வந்திருக்கக்கூடிய வேலைகளை தான் இந்த IBPS வந்து ஃபில் பண்றாங்க. நாடு முழுவதும் ஒரு 10,277 காலி பணியிடங்கள். அதுல நம்ம தமிழகத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 894 வேகன்சி அலாட் ஆயிருக்கு. 10% ஆஃப் வேகன்சி நமக்கு வந்திருக்குதுங்க. முன்னணி அரசு வங்கியான Canara bank, Indian Overseas bank, Indian bank, Central Bank of India, Bank of India, Union Bank of India இந்த மாதிரியான வங்கிகளுடைய கிளைகள் நம்ம தமிழகத்துல 38 மாவட்டங்கள் வரையாக இருக்கு. அப்ப உங்க சொந்த ஊர்ல இருக்கக்கூடிய அரசு வங்கிகள்ல நீங்க கிளர்க் ஜாபுக்கு போகலாம். மத்த பேங்க் எக்ஸாமை கம்பேர் பண்ணும்போது இந்த பேங்க் எக்ஸாம் கொஞ்சம் எளிமையா தான் இருக்கும். ஏன் சொல்றேன் அப்படின்னா உங்களுக்கு Interview கிடையாது. அதே மாதிரி உங்களுக்கு கேட்கக்கூடிய கொஸ்டின்ஸ் கூட மத்த பேங்க் எக்ஸாமை கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் எளிமையா தான் இருக்கும். நீங்க நல்ல எஃபோர்ட் போட்டு ப்ரிப்பேர் பண்றீங்க அப்படின்னா உங்களால இந்த எக்ஸாமை ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லேயே வந்து கிளியர் பண்ணலாம். சேலரி பாத்தீங்கன்னா பேசிக் பே உங்களுக்கு 24,050 ரூபாய். இது ஜஸ்ட் பேசிக் பே தான். இதை ஃபாலோ பண்ணி அலவன்சஸ் எல்லாமே ஆட் பண்றீங்க அப்படின்னா ஒரு 30,000 இருந்து 40,000 ரூபாய் வரைக்கும் நீங்க முதல் மாத சம்பளமாக ஏர்ன் பண்ணலாம். மெட்ரோ சிட்டி அண்ட் then வந்து நான் மெட்ரோ சிட்டி இதற்கேற்ற மாதிரி உங்களுக்கு சேலரி வந்து வேரி ஆகும். இந்த ஜாபுக்கான வயதுன்னு சொல்லி பாத்தீங்கன்னா குறைந்தபட்சம் 20 வயது கம்ப்ளீட் ஆயிருக்கணுங்க. அதிகபட்சம் 28 வயது வரைக்கும் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். எஸ்சிஎஸ்டியா இருக்கிறீங்க அப்படின்னா 5 வருடங்கள் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்திருக்காங்க. அதிகபட்ச ஏஜ் லிமிட்ல இருந்து ஒரு 5 வருடத்தை நீங்க ஆட் பண்ணி ஏஜ் ரிலாக்ஸேஷன்ல நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். அண்ட் then OBC அப்படிங்கிறது பிசி, பிசி முஸ்லீம், எம்பிசி, டிஎன்சி இவங்க எல்லாருமே ஓபிசி கீழே தான் வருவீங்க. 3 வருடங்கள் உங்களுக்கான ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி person with disability, ex serviceman எல்லாருக்குமே சென்ட்ரல் கவர்மெண்ட் நார்ம்ஸை பேஸ் பண்ணி ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்திருக்காங்க.
ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் தான். IBPS official வெப்சைட்ல போயிட்டு நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளிகேஷன் லிங்க், நோட்டிபிகேஷன் பார்க்கக்கூடிய லிங்க் எல்லாமே நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயும் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயும் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து பாத்தீங்கன்னா SC ST, person with disability, ex serviceman இவங்க எல்லாருக்குமே ஒரு 175 ரூபாய் வந்து ஃபீஸ் போட்டிருக்காங்க. மீதி இருக்கக்கூடிய வகுப்புகளை சேர்ந்த ஆண்கள் பெண்களுக்கு ஒரு 850 ரூபாய் உங்களுக்கான அப்ளிகேஷன் ஃபீஸ். செலெக்ஷன் பாத்தீங்கன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் உங்களுக்கு ரெண்டு எக்ஸாமினேஷன் இருக்கும். இதுல ஃபர்ஸ்ட் எக்ஸாம் வந்து ப்ரிலிம்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அப்ஜெக்டிவ் டைப் எக்ஸாம், அதாவது சூஸ் the best answer மாதிரி 4 ஆன்சர் கொடுத்திருப்பாங்க. ஒரு ஆன்சர், அதாவது கரெக்டான ஆன்சர் நீங்க சூஸ் பண்ற மாதிரி இருக்கும். இது முழுக்க முழுக்க உங்களுக்கு அப்ஜெக்டிவ் டைப் டெஸ்ட் தான் ப்ரிலிம்ஸ் எக்ஸாம். அண்ட் இந்த ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் வந்து மெயின் எக்ஸாமினேஷனுக்கு நீங்க என்டர் ஆகிறதுக்கான ஒரு குவாலிஃபைங் எக்ஸாம் தான். இந்த எக்ஸாம்ல ப்ரிலிம்ஸ்ல வாங்கியிருக்கக்கூடிய மார்க்கை ஃபைனல் செலெக்ஷனுக்கு எடுத்துட்டு வர மாட்டாங்க. ஜஸ்ட் மெயின் எக்ஸாமினேஷனுக்கு நீங்க என்டர் ஆகிறதுக்காக ஒரு குவாலிஃபைங் எக்ஸாம் தான். இந்த ப்ரிலிம்ஸ் எக்ஸாம்ல கேட்கக்கூடிய Syllabus வந்து பாத்தீங்கன்னா காமனா ஒரு பேங்க் எக்ஸாம் ஒரு எனி அதர் இன்சூரன்ஸ் எக்ஸாமுக்கு கேட்கக்கூடிய Syllabus தான். நிறைய நண்பர்கள் இன்சூரன்ஸ் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பீங்க, ஒரு any other bank exam prepare பண்ணிட்டு இருப்பீங்க. அப்ப மத்த பேங்க் எக்ஸாமை கம்பேர் பண்ணும்போது உங்களால இதை வந்து ஈஸியா கிராக் பண்ண முடியும். English language, numerical ability, reasoning எபிலிட்டில உங்களுக்கான கொஸ்டின்ஸ் வந்து கேட்கறாங்க. ஒரு 100 கொஸ்டின் 100 மதிப்பெண்களுக்கு கேட்கறாங்க. 60 நிமிடங்கள் உங்களுக்கான டைம் டூரேஷன். அண்ட் இந்த கொஸ்டின் பேட்டர்ன் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இங்கிலீஷ் லாங்குவேஜ்ல அவைலபிளா இருக்கு. ஸோ நீங்க ப்ரிலிம்ஸ் வந்து குவாலிஃபைங் மார்க் எடுத்து நீங்க கிராக் பண்ணிட்டீங்க அப்படின்னா மெயின் எக்ஸாமினேஷனுக்கு நீங்க மூவ் ஆன் பண்ற மாதிரி இருக்கும். ரொம்ப சிம்பிள். மெயின் எக்ஸாமினேஷனும் உங்களுக்கு அப்ஜெக்டிவ் டைப் தான். சூஸ் the best answer மாதிரி கரெக்ட் ஆன்சரை நீங்க சூஸ் பண்ணிட்டு வர வேண்டியதான். டிஸ்கிரிப்டிவ் டைப் அந்த மாதிரி எதுவுமே எக்ஸாம் கிடையாது. அதே மாதிரி Interview கூட கிடையாதுங்க. ஸோ மெயின் எக்ஸாமினேஷன்ல அடிஷ்னலா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் டெப்தா வந்து கொஸ்டின்ஸ் பேட்டர்ன் எல்லாமே வந்து போட்டிருக்காங்க. General financial awareness and general English, அதற்கப்புறம் ரீசனிங் எபிலிட்டி, குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூட்ல உங்களுக்கான கொஸ்டின்ஸ் ஒரு 155 கொஸ்டின்ஸ் வந்து 200 மதிப்பெண்களுக்கு கேட்டிருக்காங்க. 120 நிமிடங்கள் டைம் டூரேஷன் போட்டிருக்காங்க. அண்ட் இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா நம்ம தமிழகத்தை சேர்ந்தவங்களுக்கு கொஸ்டின் பேட்டர்ன் வந்து இங்கிலீஷ், ஹிந்தி அண்ட் தமிழ் 3 லாங்குவேஜ்ல அவைலபிளா இருக்கும். அப்ப தமிழ்ல கூட உங்களுக்கான கொஸ்டின் பேட்டர்ன் இருக்கிறதுனால தமிழ் லாங்குவேஜ்ல கூட நீங்க ப்ரிப்பேர் பண்ணி இந்த ஒரு எக்ஸாம் எழுதலாம். And then penalty for wrong answer, அதாவது ஒரு கொஸ்டின் நீங்க தப்பா எழுதுறீங்க அப்படின்னா 1/4 கால்குலேஷன், அதாவது 0.25 மார்க் வந்து உங்களுக்கு நெகட்டிவ்ல போகும். தெரிஞ்ச கொஸ்டினுக்கு மட்டும் நீங்க கரெக்டா ஆன்சர் பண்ணிக்கோங்க. நான் சொன்ன மாதிரி ஃபைனல் செலக்ஷன் வந்து உங்களுக்கு முழுக்க முழுக்க ஆன்லைன்ல மெயின் எக்ஸாமினேஷன் நீங்க கம்ப்ளீட் பண்ணுவீங்க பாத்தீங்களா, ரெண்டாவது எக்ஸாமினேஷன், அதுல வாங்கியிருக்கக்கூடிய மார்க்கை பொறுத்து தான் மெரிட் செலக்ஷன்ல ஸ்டேட் வைஸா வந்து லிஸ்ட் ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. இதுல இன்னொரு அட்வான்டேஜ் என்னன்னா நம்ம தமிழகத்துக்கு வேகன்சி வந்து அலாட் ஆயிருக்கு. அது ஒரு 894 வேகன்சி அலாட் ஆயிருக்கு. மொத்த வேகன்சில ஒரு 10% வேகன்சி அலாட் ஆயிருக்கு. வேகன்சி பத்தி நான் உங்களுக்கு லேட்டா ஷோ பண்றேன். அப்ப நம்ம தமிழகத்துல வந்திருக்கக்கூடிய வேலைகளுக்கு காம்படிஷன் வந்து நம்ம தமிழகத்துக்குள்ள மட்டும்தான் இருக்கும். Because local language test உங்களுக்கு வைக்கிறாங்க. சோ லோக்கல் லாங்குவேஜ் அப்படிங்கிறது ரீஜனல் லாங்குவேஜ் மாதிரி எந்தெந்த ஸ்டேட்ல வேலை வாய்ப்பு இருக்கோ அந்தந்த ஸ்டேட்ல இருக்கக்கூடிய மொழிகள் லாங்குவேஜ் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கா இல்லையா அப்படிங்கிற ஒரு எவிடன்ஸ்க்காக தான் இந்த ஒரு டெஸ்ட் வந்து வைக்கிறாங்க. அப்ப தமிழகத்துல இருக்கக்கூடிய வேலைகளுக்கு தமிழ் தெரிஞ்சவங்களால மட்டும்தான் இந்த ஒரு வேலைகளை வந்து கிராக் பண்ண முடியும். அப்ப காம்படிஷன் நம்ம தமிழகத்துக்குள்ள மட்டும்தான் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு ப்ரீ எக்ஸாமினேஷன் ட்ரைனிங் வந்து ஆஃபர் பண்றாங்க. குறிப்பா வந்து SC, ST, OBC, minority communities, ex serviceman, person with disabilities இந்த வகுப்பிலை சேர்ந்த ஆண்கள் பெண்களுக்கு தமிழ்நாட்டிலே ஒரு சில இடங்கள்ல வந்து ப்ரீ எக்ஸாமினேஷன் ட்ரைனிங் வந்து போடுவாங்க. இந்த ப்ரீ எக்ஸாமினேஷன் ட்ரைனிங் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்க ஆன்லைன்ல அப்ளை பண்ணும்போது இதற்கான ஒரு ஆப்ஷன் வரும். அந்த ஆப்ஷனை நீங்க டிக் பாக்ஸ் எனபிள் பண்றீங்க அப்படின்னா நீங்களும் ப்ரீ எக்ஸாமினேஷன் ட்ரைனிங்ல பார்ட்டிசிபேட் பண்ணிக்கலாம். இது உங்களுடைய எக்ஸாம் ப்ரிப்பரேஷனை நெக்ஸ்ட் லெவல் எடுத்துட்டு போறதுக்கு ஒரு பூஸ்டப் மாதிரி உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? இப்போ நம்ம வேகன்சி பத்தின டீடைல்ஸ் பாத்திரலாம். சோ வேகன்சி கம்ப்ளீட்டா வந்து பாத்தீங்கன்னா நோட்டிபிகேஷன் எண்ட்ல கொடுத்திருக்காங்க. ஒரு ஒரு ஸ்டேட்டுக்கு தனித்தனியாக கொடுத்திருக்காங்க. மொத்தமா இதுல 11 வகையான அரசு வங்கிகள் வந்து பார்ட்டிசிபேட் பண்றாங்க. சோ அப்ப ஒரு ஒரு வங்கிகள்ல எவ்வளவு வேலை வாய்ப்பு இருக்கு அப்படிங்கறத நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கணும். ஏன் அப்படின்னா உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய அரசு வங்கிகள்ல எவ்வளவு வேலை வாய்ப்பு இருக்கு அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதன் மூலமா நீங்க ப்ரிப்பேர் பண்றதுக்கும் உங்க வீட்டு பக்கத்துல ஒரு ஜாப் கிடைக்கிறதுக்கும் இன்னும் உங்களுக்கு ஒரு அடிஷனல் நாலேஜ் அதுல கிடைக்கும். சோ ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா கனரா பேங்க்ல தான் இருக்கக்கூடிய வேலைகள்ல நம்ம தமிழகத்துல 450 காலி பணியிடங்கள் ஒதுக்கீடு பண்ணிருக்காங்க. அப்ப கனரா பேங்கினுடைய கிளைகள் நம்ம தமிழகம் முழுவதுமே 38 மாவட்டங்கள் வரையாக இருக்கு. மொத்தமா நம்ம தமிழகத்துல எவ்வளவு பிரான்ச் இருக்குன்னு சொல்லி கூகுள்ல சர்ச் பண்ணி பாக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு அதுலயே தெரிஞ்சிடும். அப்ப 450 காலி பணியிடங்களும் தமிழகத்துல 38 மாவட்டங்கள் வரையாக இருக்கக்கூடிய கிளைகள்ல தான் போடுவாங்க. அப்ப நிறைய வேகன்சி இருக்கிறதுனால கனரா பேங்க்ல கண்டிப்பா உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பேங்குக்கு ஒரு ஜாப் இருக்கு அப்படின்னு சொல்லி உங்களால ஈஸியா ஐடென்டிஃபை பண்ணிடலாம். அதே மாதிரி அடுத்த ஹையஸ்ட் வேலைகள் வந்து பாத்தீங்கன்னா சென்ட்ரல் பேங்க் ஆஃப் இந்தியால ஒரு 127 காலி பணியிடங்கள். அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா பேங்க் ஆஃப் பரோடால ஒரு 105. இது எல்லாமே நம்ம தமிழகத்துக்குள்ள இருக்கக்கூடிய அந்த 11 வகையான அரசு வங்கிகள்ல ஒதுக்கீடு பண்ணிருக்கக்கூடிய காலி பணியிடங்கள். அண்ட் இதுல இன்னும் ரிப்போர்ட் ஆகாத வேலை வாய்ப்புன்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்தியன் பேங்க். எல்லாருக்குமே இந்தியன் பேங்க்ல ஒரு ஜாபுக்கு போகணும் அப்படிங்கிறது ஒரு பெரிய ட்ரீம். சரிங்களா? அது ஏன் அப்படின்னு எனக்கு தெரியல சத்தியமா. ஏன்னா எல்லாமே அரசு வங்கி தான். ஆனா இந்தியன் பேங்கை மட்டும் நிறைய பேர் வந்து ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. காரணம் என்னன்னு சொல்லி எனக்கு தெரியல. ஆனா இந்த இந்தியன் பேங்க்ல என்ஆர் அப்படிங்கிறது not reported, இன்னுமே வந்து வேலை வாய்ப்புகள் வந்து அப்டேட் ஆகாம இருக்கு, அதாவது ரிப்போர்ட் பண்ணாம இருக்காங்க. அப்ப நீங்க எக்ஸாம் எழுத போறதுக்குள்ள இதுலயுமே ரிப்போர்ட் பண்ணிடுவாங்க. இதுல ஒரு 200-300 வேகன்சியாவது கண்டிப்பா ஒரு 200-300 வேகன்சி. ஏன்னா நம்ம தமிழகத்துலதான் இந்தியன் பேங்கினுடைய கிளைகள் அதிகமா இருக்கு. நான் சொல்றதை விட உங்களுக்கு அதிகமாவே வந்து வேகன்சி ரிப்போர்ட் ஆகும். இந்தியன் பேங்கினுடைய ஹெட் ஆபீஸ் கூட நம்ம தமிழகத்துல சென்னையில தான் இருக்கு. அப்படி பார்க்கும்போது நம்ம இந்தியன் வங்கியில நிறைய வேலை வாய்ப்புகள் இருக்குதுங்க. அது உங்களுக்கு ரிப்போர்ட் பண்ணி நீங்க எக்ஸாம் எழுதுறதுக்குள்ள உங்களுக்கு அபிஷியலா அப்டேட் ஆயிரும். ஒன்ஸ் அப்டேட் ஆனதும் நான் உங்களுக்கு டெலிகிராம் சேனல்ல ஷேர் பண்றேன். அதே மாதிரி யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியாவிலும் உங்களுக்கு வேகன்சி வந்து ரிப்போர்ட் ஆகல, நான் ரிப்போர்ட்ல தான் இருக்கு. இது வரைக்கும் ரிப்போர்ட் ஆன வங்கிகள்ல வந்து பாத்தீங்கன்னா மொத்தமா தமிழகத்துக்கு 894 வேகன்சி ஒதுக்கீடு பண்ணிருக்காங்க. நாடு முழுவதும் மொத்த வேகன்சி 10,277. அதுல கிட்டத்தட்ட 10% ஆஃப் வேகன்சி நம்ம தமிழகத்துக்கு அலாட் ஆயிருக்கு. சரிங்களா? எக்ஸாம் சென்டர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம தமிழகத்துல நிறைய இடத்துல வந்து அவைலபிளா கொடுத்திருக்காங்க. புதுச்சேரியை சேர்ந்தவங்களுக்கு புதுச்சேரியில எக்ஸாம் சென்டர் போட்டிருக்காங்க. தமிழகத்துல வந்து பாத்தீங்கன்னா பிரிலிம்ஸ் சென்னை, கோயம்புத்தூர், தருமபுரி, திண்டுக்கல், ஈரோடு, மதுரை, நாகர்கோவில், நாமக்கல், சேலம், தஞ்சாவூர், திருச்சி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, திருப்பூர், வேலூர், விருதுநகர் இவ்வளவு இடத்துல பிரிலிம்ஸ் எக்ஸாமினேஷன் சென்டர் இருக்கு.
மெயின் எக்ஸாமினேஷன் வந்து சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, நாமக்கல், சேலம், திருச்சி, திருநெல்வேலி, வேலூர் அண்ட் விருதுநகர்ல அவைலபிளா இருக்கு. அண்ட் இந்த ஜாபுக்கு ஆன்லைன்ல அப்ளை பண்றதுக்கு முன்னக்கூட்டி கைட்லைன்ஸ் வந்து தெளிவா ரீட் பண்ணி பாத்துக்கோங்க. குறிப்பா இந்த ஜாபுக்கு passport size photo, signature, left thumb impression, hand written declaration form இதெல்லாம் நீங்க ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோங்க. அதற்கப்புறம் அப்ளிகேஷனை ப்ரொசீட் பண்ணுங்க. சோ இதுதான் உங்களுக்கான அபிஷியல் அப்ளிகேஷன் லிங்க், சரிங்களா? IBPS official website. இந்த வெப்சைட் பார்க்கக்கூடிய லிங்கை நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயும் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயும் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க. சோ இதுல உங்களுக்கு தெளிவா போட்டிருப்பாங்க, common recruitment process for recruitment of customer service associate. So இது வந்து கிளரிக்கல் கிரேட்ல வர்றதுனால தான் நம்ம கிளர்க் அப்படின்னு சொல்றோம். ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் ஆகஸ்ட் 1 ஸ்டார்ட் ஆகி 21 க்ளோஸ் ஆகுது. எப்படி அப்ளை பண்றது? இந்த இடத்துல ஃபர்ஸ்ட் எல்லாருமே ரெஜிஸ்ட்ரேஷனை கம்ப்ளீட் பண்ணுங்க. ஜஸ்ட் இதை கிளிக் பண்றீங்க அப்படின்னா உங்களுடைய பேசிக் இன்ஃபர்மேஷன் அதை ஃபாலோ பண்ணி passport size photo and preview பார்த்துட்டு டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ண சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் நீங்க ரெஜிஸ்ட்ரேஷனை கம்ப்ளீட் பண்ணுங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் முடிச்சதுக்கு அப்புறம் login ID, user name, password எல்லாமே கிடைச்சிரும். அதை ஃபாலோ பண்ணி அப்ளிகேஷனை கம்ப்ளீட் பண்ணுங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் எல்லாமே இருக்கு. நான் சொன்ன மாதிரி ஃபர்ஸ்டே நிறைய டாக்குமெண்ட்ஸ் வேணும், அது எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கோங்க. இது ஒரு நல்ல வேலை வாய்ப்புங்க. நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அரசு வங்கிகள், குறிப்பா நம்ம தமிழகத்துல 38 மாவட்டங்கள் வரை இருக்கக்கூடிய இந்தியன் பேங்க், கனரா பேங்க்ல நீங்க கிளர்க் ஜாபுக்கு போகலாம். வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு நல்ல அகாடமில போய் நீங்க வந்து ட்ரைனிங் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களால ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்ல இந்த ஒரு எக்ஸாமை கிளியர் பண்ண முடியும். Interview கிடையாது, டிஸ்கிரிப்டிவ் டைப்ல எக்ஸாம் கூட கிடையாது. ஜஸ்ட் அப்ஜெக்டிவ் டைப்ல 2 எக்ஸாம், அதை மட்டும் நீங்க கிளியர் பண்ணா போதுங்க. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. ஏதாச்சும் மெட்டீரியல் வேணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. முடிஞ்ச அளவுக்கு நான் அதை போஸ்ட் பண்றதுக்கு என் சைட்ல இருந்து ட்ரை பண்றேன். இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் கட்டாயம் ஷேர் பண்ணி கொடுத்துருங்க. மேலும் ஒரு நல்ல வேலை வாய்ப்பு தகவலுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். See you, bye.